நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் டென் விநாயகர் கோயில் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா இந்த கோயில்கள் எல்லாம் விநாயகருக்கு மட்டுமே தனியாக கட்டப்பட்டதோடு மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கோயில்கள் எல்லாம் தனியா சிறப்பான திருவிழாவே நடக்கும் அதுலயும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கோயில்கள் எல்லாம் ரொம்பவே பேமஸாவே இருக்கு தூத்துக்குடி ஏரல் ஆயிரத்தின் விநாயகர் கோயில் பத்தாவது இடத்துல இருக்கு கோயம்புத்தூர் புளியகுளம் முந்தி விநாயகர் கோயில் ஒன்பதாவது இடத்துல இருக்கு தஞ்சாவூர் பாபநாசம் திருவழஞ்சொழி விநாயகர் கோயில் எட்டாவது இடத்துல இருக்கு கும்பகோணம் பெரிய உச்சிப்பிள்ளையார் கோயில் ஏழாவது இடத்துல இருக்கு கோயம்புத்தூர் போத்தனூர் ஈச்சனாரி விநாயகர் கோயில் ஆறாவது இடத்துல இருக்கு சிதம்பரம் திருநாராயூர் விநாயகர் கோயில் அஞ்சாவது இடத்துல இருக்கு திருவாரூர் பூந்தோட்டம் ஆதி விநாயகர்